என்ன என்னன்னு நீங்க உண்மை சொல்ல கூட்டி போறீங்க?
இந்தப்பா நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி விடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நேரம் பாப்பா. என்ன அந்த பொண்ணு எப்படி இருப்பா, அவளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேய், அந்த பொண்ணு உடம்பு ரோம், அவ ஐஸ் அமெரிக்கா, அவ இடுப்பு இத்தாலி, அவ கழுத்து கனடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கலரு
என்ன ஏன் கலர் மாதிரி இருப்பாங்க?
இந்த மாதிரி துடுப்படி அடிச்சு கொண்டு போடுவேன். ஏங்கடா உன் கலருக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் நீந்தி வர்றோமா?
பேச்சுக்கு.
பாரதேசி நாயே, அவ டியூப் லைட் மாதிரி இருப்பா மாப்ள. அவளை நீ பார்க்கணுமே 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 பார்க்கணும்.
ஓ அழகா இருக்கே.
இது என்ன கண்ட, உள்ள போய் பாரு, சும்மா வள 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 கொல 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 பல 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 மல மல மலன்னு இருக்கும்.
உள்ள போனா கூச்சம்லாம் போயிரும்ல.
கூச்சம் தூணும் எல்லாம் பறந்து போயிடும். இறங்கு மாப்ள. அட நிறுத்துறா,
ஆமா கொஞ்சம் பார்த்து இறங்குங்க.
பார்க்காம எப்படி இறங்குறது?
முதல்ல கதை இருக்க போகுது.
இங்க காலடி பட்டா மா முனிவர்களும் மன்மத ராஜாக்கள் ஆகிடுவாங்க.
ஓஹோ அப்படியா?
வாங்க வாங்க, அந்த நாயை விடுங்க, அவனையே புடிச்சு இழுக்கிறீங்க.
ம் பள்ளி.
அவ்வா
வாங்க.
அட கொஞ்சம் இருக்கு மாமா, செருப்பை போட்டு வந்துடுறேன்.
ஆனாது ஒன்னே முக்கால் ரூபாய் செருப்பு அது கிடக்குது, அங்க பாருங்க.
ஐயோ நாயே, இதோ
எதுடா நாய்? செருப்பை காட்டி அடிச்சு போடுவேன். இது மான்றா,
மானா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அடடடடடடா, பாத்தீங்களாண்ணே, ரோமாபுரி ராணிதான், ராணிதான்.
எட்டி உதச்சு போடுவேன். ராணிங்களாடா இவங்க, வேலைக்காரிங்க.
ஆஹா, அம்மா இருக்காங்களா?
டேய் தொடாதே, இங்க எல்லாத்துக்கும் காசு.
ஐயோ என்கிட்ட இல்ல.
மேல போ, போடு பூவ. வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க வாங்க மாப்ள.
ஐயோ அம்மா அடிச்சு துரத்துறாங்க.
பின்ன கொளுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சு தான் துரத்துவாங்க. பத்தாயிரம் வெளியில் நிக்குது, பத்து பைசா இல்லாத உள்ள போனா விடுவாங்களா? என்ன துண்ட தெரியுடா? டேய் தூரே மாப்ள, நமக்கு இருக்கிற மரியாதை கவனிச்சீங்களா?
நீங்க வாங்க.
வாங்க வாங்க,
டேய் மறுபடியும் உதப்படுவேன். நீங்க வாங்க மாப்ள.
மாமா
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ.
நானே சாக்கிட்டேனே.
என்னையவே சாய்க்கா. அடக்க பண்ணால பரதேசி பயமாவனா.
வணக்கம்.
வணக்கம். ஏண்டா ராணி கும்பிடும்போது பூனை மாதிரி குறுக்க வர்ற?
கீழே விழுந்தீங்கன்னா
யாரா கீழே விழுகிறதா?
மாப்ள ராணிய பாடுறா.
வெக்கமா இருக்கு மாமா.
ஏ பாடுறா.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய், பார்வை சரியில்லை போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாடுறா பாடுறா. ராணி, இவன் தான் என் மாப்பிள்ள. இது வரைக்கும் எந்த குறை இல்லாம வளர்ந்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நான் இவரை ஒரு வழி ஆக்கிடுறேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வர போலாம்.
மாமா, நீங்களும் இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாமே.
இருந்து பாக்குறதுக்கு இது என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா ஆள விட்டு மாமா.
ஏய்
என்ன ஓகேவா?
என்ன ஓகே? சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரசி கண்ணகியா வருவா?
அட நீங்க ஒண்ணு மாமா, சட்டை கட்டுறா வேட்டை கட்டுறா.
அட சட்டை வேட்டி கழட்டாம வேற எதை கழட்டுவாங்க?
யோ, அதெல்லாம் கழட்டினா தான் கூச்சம் போகும்.
அட அது இல்ல மாமா, அதுக்கு கூப்பிடுற.
அதுக்கு கூப்பிடலாம்.
எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா பின்.
ஏய் மாப்ள, அதெல்லாம் பண்ணாதான் கூச்சம் போகும்.
அட நான் என்ன அவ்வளவு விவரம் தெரியாத மாங்க மாட்டேனா? இதெல்லாம் கல்யாணத்துக்கு கூட பொண்டாட்டி கிட்ட வச்சுக்கிற விஷயம். இந்த கூச்சம் கிச்சம் எனக்கு போக வேண்டாம். அம்மா தாயே, நீங்களே பாத்துக்குங்க.
Hi, next meet again.
அண்ணே, எனக்காவது கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க அண்ணே.
என்னடா? என்னத்துக்குடா?
என் கடைசி காலத்தை இங்கேயே ஓட்டிக்கிறேன்.
எப்படா ஓட்ட போற?
பத்து பாத்திரம் தேய்ச்சாவது.
This man, you are like it?
Reject.
என்னண்ணே?
ரிஜெக்ட்டா?
நாளைக்கு எம்பி பையனுக்கும் நம்ம பிரியாவுக்கும் கல்யாணம் நடக்க போறது இந்த மண்டபத்துல தான். இங்க நூறு போலீஸ் இருப்பாங்க. இந்த மண்டபத்தை சுத்தி நிறைய போலீஸ் நிக்க. இது பிரியா ரூம். இந்த வழியா தான் நம்ம உள்ள நுழையிறோம்.
இத பார் பழனி, இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள எப்படி போறது, பிரியா கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது, அதுக்கு ஒரு வழி சொல்லு.
அதுதான்ப்பா தெரியல.
பின்ன கிழிக்கிறதுக்கா மேப்பு? இது பெரிய மெக்கனாஸ் கோல்டு. புதையில போயிட்டா இவர் தங்க எடுப்பாரு.
ஆஹ், இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. கையில ஒரு உருட்டு கட்டி எடுக்கிறேன், கல்யாண மண்டபத்துக்குள்ள பூந்து நாலு பேரை நாலு சாத்து சாத்துறேன், பிரியா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கோயில வச்சு தாலி கட்டுறேன், அவ்வளவுதான்.
அங்க நிக்கிற போலீஸ் விளக்கெண்ணெய் தடவிட்டு சும்மா நிப்பாங்க. எல்லாம் மிஷின் கண்ணு பொட பொட பொடன்னு போட்டாங்கன்னா எல்லாம் பொட்டுன்னு போயிடுவோம்.
இந்த மண்டபத்துக்குள்ள போறதுக்கு என்ன வழி, பிரியா கழுத்துல எப்படி தாலி கட்டுறது, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
கட்டபொம்மு, நாளைக்கு காளிங்கராயம் புக் பண்ண இதே கல்யாண மண்டபத்துல அவன் போட்ட மணவரையில அவ மக பிரியாவுக்கும் உனக்கும் அதே முகூர்த்தத்துல கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
அது எப்படி மாமா முடியும்?
ஐடியாவை என்கிட்ட கேளு.
வாங்க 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 வாங்க.
நிறுத்துங்க அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
சுவாமி, யார் நீரு? ஏன் காரை நிப்பாட்டினீரு?
சாரி மாமா, இது சாரி மாமா, காளிங்கராயராத்து கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். மண்டபம் வரைக்கும் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ, நாங்க கூட அந்த கல்யாணத்தான் போயிட்டு இருக்கோம். நம்ம மனுஷாலா போயிட்டு இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டோமா? காரே முது மாதிரிதான் ஏறும்.
Thank you. சேத்த பொறுங்கோ, மாமி வந்திருக்கா.
ஓஹோ, மாமி ஆக்ஷன் வந்திருக்கீரா? மாமி எங்க?
அது அவ எப்ப சுடிதார் போடுறது வழக்கம். கல்யாணத்துக்கு போறச்ச மடிசார் கட்டணும்னு ஆசைப்பட்டா சரி கட்டிக்கோடின்னு சொன்னேன். அவ சரியா சொருவுல சொருவின்னு இருக்கா மரத்துக்கு பின்னாடி நின்னு. பட்டு ரெடியோ மாமா காத்துட்டு இருக்கா, வந்து ஏறடி.
வந்துட்டேன். என்ன இப்படி படுத்துற? உடம்பு சொல்றதுன்னு போயிருந்தேன், அதுக்குள்ள என்ன அவசரம்?
இவதான் என் ஆத்துக்காரி பட்டு. இவ தோப்புனார் பெரிய பயில்வான்.
இடிச்ச இடியிலே தெரியறதே. நீங்க பையனாத்துக்காரளா பொண்ணாத்துக்காரளா?
என்ன அப்படி கேட்டு? நான் பொண்ணாத்துக்காரன். கல்யாண பொண்ணு என் ஒய்ஃபுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்த மாமியை பாக்குறச்சே நேக்கும் க்ளோஸா பழகணும் போல் தோணுதுன்னா.
ஐயோ,
அதுக்கு நிறைய சுவாமி அழுத்துக்கிறீர். பழக, க்ளோஸா பழகு, எனக்கு ஆட்சேபனே இல்ல, நன்னா பழகு.
அடி பட்டு நோக்கு பை சான்ஸ். பழகுங்கோ பழகுங்கோ, நீங்க துறங்கோ துறங்கோ, ஆ போங்கோ, ஏறுங்கோ ஏறுங்கோ.
கார்ல ஏறுங்கோ ஏறுங்கோ, வாங்கோ வாங்கோ,
உட்காருமா, வெக்கப்பட்டு இருக்காத. மச மச
வெக்கண்ண
சுவாமி.
எம்பி வர நேரமாச்சு, யாராவது சந்தேகப்படுற மாதிரி இருந்தா உடனே அரெஸ்ட் பண்ணிடுங்க.
Yes sir.
ஆ, என்னப்பா செக்யூரிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கா?
இருக்கு சார்.
ஆ, நாலா பக்கம் ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன புரியுதா? பி அலர்ட், போட்டோ விட்டுறாதீங்க. நீங்க உள்ள போங்க.
சார்
நீங்க ரவுண்ட்ஸ்ல இருங்கய்யா. எல்லாம் கரெக்டா ஆக்டிவா இருக்கணும். ஏதாவது தப்பு நடந்துச்சு I will take severe action.
பட்டு குயிக்கா வாடி.
வந்துட்டேன் வந்துடுறேன். ஐயா, போலீஸ்லாம் நிறைய இருக்கா?
மாட்டினோம் கஞ்சி கஞ்சி ஆகிடுவோம். இருங்கோ வந்துட்டோம், நம்மாத்து கல்யாணம் வாடி.
எக்ஸ்கியூஸ் மீ,
நான் இல்ல மாட்டிட்டோம், கஞ்சி கஞ்சி தான்.
இந்த கட்சி உங்களுதுங்களா?
ஏன்பா இது என்ன ரத்தன கம்பளமா பின்னாலேயே துரத்திட்டே வர்றியா? வாங்கிக்கோடி.
என்னது?
சரி வாங்க மாமி.
மாப்பிள அப்பா எம்பியை காணோம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நீங்க யாரு?
என்ன இப்படி கேட்டுட்டே? நாங்க மாப்பிள்ளை வீடாக்கும்.
என்ன என்ன எடுத்து சொல்லுங்க.
என்ன நோன்னா என்ன அப்படி கேட்டு? மாப்பிள்ளையோட தோப்பனார் எம்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்கே என்னுடைய சிபாரிசு ஆனாக்கும். உனக்கு தெரியுமா?
சரி சாமி, நீங்க போங்க.
உமக்கு புரியுறது, உங்க பிள்ளையான எனக்கு புரியல. சொல்லி வை, ஐயிலேயே நான் ஒரு ரவுடியாக்கு.
வேண்டாம்
என்ன நினைச்சிட்டு இருக்க? வாங்க
நில்லுங்க. கார்ல ஏறச்ச பொண்ணு வீட்டுக்காரன்னு சொன்னீர், இங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொல்றீரா, எப்படி அது?
ஆமா, அதெல்லாம் தப்பு. எனக்கு பொண்ணு விடுதா?
நேக்கு மாப்பிள்ளை வீடு தான், மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு சேர்ந்தா தான் கல்யாணம். இது நோக்கு புரியாதா? என்ன அனாவசியமான கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கு? ஏய், இதுக்கு தாண்டி கல்யாணத்துக்கு வரச்சு ஒரு கத்தி கொண்டு வரணும். கண்ட பையன் கொஸ்டின் பண்றா. எடுத்து சீவி போடுற சீவி.
வேண்டாண்ணா வேண்டாண்ணா, விட்டுருங்க.
என்ன எங்க எனக்கு பசி தாங்க முடியல.
என்ன கொஞ்சம் சும்மா இருக்கா?
என்னடா
Everything okay.
Everything okay.
ஓகேண்ணா,
கொஞ்சம் நில்லும்.
வந்துட்டான் கொஸ்டின் பிறந்தவன். என்ன ஓய்?
அபச்சாரம் ஓய். பூனால வளம் போடணும், இப்படி இடம் போட்டு இருக்கிற கிரகச்சாரம். இடம் போட்டா அமங்கலமாச்சே.
சாரி ஓய், இதுக்கு தான் ஓய் கல்யாணமும் திவசம் ஒரே டேட்ல வரக்கூடாதுங்கிறது. ரெண்டும் ஒரே டேட்ல வந்ததுனால கன்ஃபியூஸ் ஆகி மாமா இங்க வந்துட்டேன். இப்ப என்ன கெட்டு போச்சு? இந்த தோல்ல தொங்குறத இந்த தோல்ல மாட்டினா தொங்காதா? கலட்டி ஆணில மாட்டினா கூட தொங்கும் ஓய்.
அதுக்கு இல்ல ஓய்,
என்ன நொய்யு நொய்யின்ற? நீ ரொம்ப பேசுற. சமய கட்டு கழிச்சிட்டு போய் கொல்லி கறி எடுத்து வாயில வச்சுடுவேன்.
கொசப்பேட்ட கேடி மாதிரி என்ன பேசுறான்? மாமி, கல்யாணத்துக்கு மனுஷா எல்லாம் வந்திருக்கா.
கல்யாணத்துக்கு மனுஷால் தான் வருவா, பின்ன அனிமல்ஸ் வரும்?
நான் உங்ககிட்ட பேசணும் ஓய். நான் அவள்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். என் ஒய்ஃபை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். பத்திரமா.
நெல்லிக்கனி அப்படியே காக்கா கொத்திட்டு போயிடும். மாமிக்கு பேர் என்ன?
அலமு.
குழம்புன்னு வச்சிருந்தா பெசஞ்சாலும் சாப்பிட்டுக்கலாம்.
குறும்பு.
வாங்க
என்ன என்ன
சுமாரு. ஏண்டி சும்மா நோண்டிட்டே இருக்க?
அது வருதுண்ணா, அது வருதுண்ணா,
அதுனா அதுனா எது?
இதுண்ணா.
பின்னால எல்லாம் கும்பலா குந்திட்டு இருக்கா, அப்படியே பேசாம மடிசாலியே போயிடு.
என்ன பேத்துறே?
ஐயோ ராமா ராமா, இதெல்லாம் போய் ஆம்பளைட்ட கேட்டு இருப்பாளோ? நோக்கு என்ன பாத்ரூம் தானே போகணும், நேக்கும் ரொம்ப அர்ஜென்ட் தான்.
ஆமா,
வா ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
நாங்க வரப்படாது.
பொம்மை நாட்டிக்குள்ள என்ன வைக்க வேண்டியிருக்கு?
என்ன என்ன
சும்மா ஜமாயே போடி. மாமி, நோக்கு பாத்ரூம் வரல, நேக்கு வெரி அர்ஜென்டா வருது.
எதுக்காக கேக்குறீங்க? உங்க பக்கத்துல உட்கார்ந்ததே தப்பு.
அங்க போய் உட்கார்ந்தா கூட வரும்.
சுவாமி, என் ஆத்துக்காரி எங்க ஓய்?
வந்துட்டா கொஸ்டின் கொன்னப்ப பாகவதன். போய் உன் ஆத்துக்காரியும் என் ஆத்துக்காரியும் சேர்ந்து பாத்ரூம் போயிருக்கா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
அவ ரெண்டு பேரும் சேர்ந்து போனதுல தப்பே இல்ல ஓய்.
இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்திலே குழப்பமே வராது. குழந்தைங்க பிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும்.
வீட்டுல பாத்ரூம் போறப்போ ஆட்டுக்காரன் அடிச்சுன்னு போக இருக்கு. உட்காரு.
ஏண்டி போயிட்டு வந்துட்டியா? மாமி ஏன் ஒரு மாதிரியா இருக்கா?
ஒண்ணும் இல்ல, பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான்.
எப்படா சமாளிச்ச?
ஒரு வழியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையோ?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா?
அது புது இடம் பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு மேரேஜ் அட்டன் பண்ணிட்டா சரியா போயிடும். இல்லடி?
ஆமாண்ணா.
என்ன எம்பி வந்திருக்காரு? இவர்தான் ஏன் மாப்பிள்ளையோட அப்பா.
ஓஹோ.
நாளை ஆயிரத்து பொண்ணு வாங்க.
மாமா மாமி சீர் வரிசையா எடுத்து வச்சாச்சு, கொஞ்சம் சரியா இருக்கணும் வந்து பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு வந்து பாக்கணும்?
இவ நல்லா பாப்பா, இவ அழைச்சிட்டு போங்க.
வாய் மாமி லட்சணமா இருக்கா, மங்களகரமா இருக்கா, இவர் ஆசையா கூப்பிடுறார், அழைச்சிட்டு போவாய்.
ஓய், நேக்கு ஒண்ணு மட்டும் இப்ப படுது. ஓய், உங்க கார்ல வந்தது தப்பு.
என்ன
ஓய், இருடா வர்றா, இருடா பாடு.
வாங்க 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 உள்ள போலாம்.
சீர் வரிசைலாம் எப்படி வச்சிருப்பா?
ரொம்ப பரப்பி வச்சிருப்பா, வந்து பாரு.
வாங்க பாருங்க.
எங்க சீரு?
எங்க வரிசை?
சீரு வரிசையா? என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறட்டும், அப்புறம் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன்.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்துனா நேனாம ஜீவன கேதுனாம் கண்டே பத்னாமி சுபகே சர்வகாரியார்த்த சித்தயே.
மவனே, தாலி கீலி கட்டின பேத்துருவேன் பேத்து. எந்திரடா போ. எல்லாரும் மேல எந்திரிங்க. அப்பா, உங்களை பத்தி எனக்கு தெரியும், கைய தூக்குங்க.
சரி. டேய், கொண்டா துப்பாக்கிய. எம்பி அசையாத.
ஏன்னா பட்டு மாமியா வந்தது ஒரு ஆம்பளையா?
அத பத்தி இப்ப நமக்கு என்னடி?
அது இல்லன்னா நடக்க கூடாத ஒரு ஹைலைட் நடந்துடுத்து.
என்னடி சொல்ற அலமு?
அந்த ஆம்பளையோட சேர்ந்து நான் பாத்ரூம்ல போயிட்டு வந்தேன்.
ஐயோ அலமு, இத எங்கிட்ட சொன்னதோடு நிறுத்திக்கோடி. ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சுடாத, மானம் போயிடும்.
மாட்டேன்.
கரெக்டா மாலைய. டேய் குடா தாலிய. கட்டி மேல கட்டி மேல கட்டா மாப்ள. எல்லாரும் பூ போடுங்க, இல்லன்னா உங்க வாயில குண்ட போட்டுருவேன். போடு. ஸ்டாப். எம்பி தாலி கட்டி முடிஞ்சாச்சு. இனி பொண்ணை மாப்பிளையும் பார்லிமெண்ட்ல வந்து பாரு. கமான் மாப்பிள.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பாத்தி வந்திருக்கு.
ஏய், இன்னைக்கு மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்.
என்ன மூடு அம்சட்டு? ஆயிரம் மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
ஆயிரம் மூட்டை நெல்லா?
ஆ, இந்த இருக்காரு.
பாத்தி எங்கடா? பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க, இவர்தான்
வணக்கம் ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு.
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேக்குறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலக உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
ஐநூறு மூட்டை, இருநூத்தி ஐம்பது மூட்டை, நூறு மூட்டை அரைச்சா ஐம்பது, ஐம்பது அரைச்சா இருபத்தஞ்சு.
ஐநூறு மூட்டை அரைச்சா
இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
ரெண்டு நெல்லுங்க,
இந்த ரெண்டு நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
ரெண்டு அரிசி வருங்க.
ரெண்டு நெல்லு அரைச்சா ரெண்டு அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா ஆயிரம் மூட்டை அரிசி வரணும். ஐநூறு மூட்டை நெல் அரைச்சா ஐநூறு மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற சொல்லுற?
ஐயா. ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணே நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டரு, உன் பேர அவரு. சார் தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார்.
ம்,
இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப ரெண்டு கண்ணையும் திறங்க சார்.
ம்,
இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பளை போட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
ஆ என்னது?
வாங்கி நட்டு வளைஞ்சு.
டேய் டேய் நிறுத்துறா. டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ,
அண்ணே ஓடுறா.
டேய் எங்க போனாலும் விட மாட்டான். புடா.
விட்டாதீங்க, விட்டாதீங்க.
என்ன பேட்டி விட்டு ஓடுறான்? டேய் டேய் டேய், இதுக்கு முன்னால் நீ நெல்லு குத்துனதை பார்த்தே இல்லையா?
இன்னைக்கு காலையில ஒடிச்சு போங்க.
என்ன அதிசயமா பாக்குற?
பாத்துருக்க, இந்த நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ஸ்டாப். என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ம்,
ஏன் நடிச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்ததே, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நீங்க அடிச்சே கொன்றுவீங்க தெரிஞ்சுதா ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப என் உயிரோட மதிப்பு two lakhs.
Two lakh start come.
Yes.
டே ராசா, இப்ப நீ சொன்னையே டூ லேக்ஸ், அத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ்ல இருந்து கொடுப்பாங்க. அத நீ அனுபவிக்க முடியாது.
என்னன்னு நீங்க என் பொண்டாட்டி அனுபவிக்கட்டும்.
யார் அந்த படாங்க சிரிக்கியா? பொம்பளையா அவ? அவ காலை தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்ட. உயிரோடு இருக்கும் போதே உன்னை மதிக்க மாட்டேங்கிறா. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா. நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா?
ஆமாண்ணே, அவ மதிக்க மாட்டேங்கிறா, அவ அனுபவிக்க கூடாது. அதுக்கு வழி சொல்லுங்கண்ணே.
அப்படி கேளு. நீ சாகவும் கூடாது, அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும்.
எப்படிண்ணே?
டே, நீ செத்து போன மாதிரி நடி. ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீசர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன்.
நீங்க அமைக்கிருவீங்க, ஆனா என்ன பறிச்சிருவாங்களே.
புதைக்கிட்டும் எனக்கு என்ன?
என்னது?
ஏ, பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா. நான் அவங்களை எல்லாம் வெளியே துரத்திட்டு உன்னை நான் தோண்டி எடுத்துக்கிறேன்.
நல்ல ஐடியா, கை கொடுங்கண்ணே. அண்ணே, இது என் உயிர் பிரச்சனை, பத்து நிமிஷத்துல தோண்டி எடுத்துருவீங்கல்ல?
பத்து நிமிஷம் ஆகலாம், இருபது நிமிஷம் ஆகலாம்.
என்ன நீங்க
என்ன நொண்ணு நீ ஆபீஸ் எல்லாம் குழி சுத்தி நிப்பா. அந்த நேரத்துல குழிக்குள்ள மம்முட்டி போட முடியுமா? செத்தா சாவு சாகாட்டி போடா.
அண்ணா கோச்சுக்கிறாதீங்க அண்ணே.
இந்த பா, நான் இப்பவே சொல்றேன், பத்து நிமிஷம் ஆகலாம், இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகலாம். ஏன்னா நான் ஆபீஸ் உடனே பேசிட்டு இருக்கணும். உன்னால முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணே.
ஆ, வெளியில தோண்டி எடுத்த உடனே டூ லேக்ஸ்ல பிப்டி பிப்டி, ஒன் லேக் உனக்கு, ஒன் லேக் எனக்கு. உடனே நான் அமெரிக்காவில செட்டில் ஆகிடுறேன்.
அப்ப நான் அப்ப எப்ப சாகுறது?
ஆப்பிரிக்காவில செட்டில் ஆகிடு. அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. ஓகே?
ஓகே.